ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். விவிலியமும் குரானும் ஓர் ஒப்பீட்டு பார்வை, பாகம் நாற்பத்தி நான்கு. விவிலியமும் குரானும் ஓர் அடிப்படை புரிந்துணர்வு, பாகம் ஒன்று. கடந்த நாற்பத்தி மூன்று நிகழ்ச்சிகளாக விவிலிய வார்த்தைகளையும் அவை பற்றிய குரான் வார்த்தைகளையும் பற்றி பார்த்தோம். இன்று விவிலியமும் குரானும் பற்றிய அடிப்படை விஷயங்களில் இரு நூல்களின் கருத்துக்களை பற்றி பார்க்கலாம். கடவுள் ஆதாமை படைத்தார். ஆதாமிற்கு துணையாக ஆதாமிலிருந்தே ஏவாளை படைத்தார். கடவுளின் கட்டளையை மீறி ஏவாளும் ஆதாமும் விலக்கப்பட்ட மரத்திலிருந்து உண்டபோது தாங்கள் ஆடையின்றி இருப்பதை அறிந்தனர். ஆகவே அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு ஆடைகளை செய்து கொண்டனர். தோட்டத்தில் ஆண்டவராகிய கடவுள் உலாவி கொண்டிருந்த ஓசை கேட்டு மனிதனும் அவன் மனைவியும் ஆண்டவராகிய கடவுளின் திரு முன்னிருந்து விலகி தோட்டத்தின் மரங்களுக்கு இடையே ஒளிந்து கொண்டனர். ஆண்டவராகிய கடவுள் மனிதனை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்டார். உம் குரல் ஒலியை நான் தோட்டத்தில் கேட்டேன், ஆனால் எனக்கு அச்சமாக இருந்தது, ஏனெனில் நான் ஆடையின்றி இருந்தேன், எனவே நான் ஒளிந்து கொண்டேன் என்றான் மனிதன். நீ ஆடையின்றி இருக்கின்றாய் என்று உனக்கு சொன்னது யார்? நீ உண்ணக்கூடாது என்று நான் விலக்கிய மரத்திலிருந்து நீ உண்டாயோ என்று கேட்டார். அப்பொழுது அவன், என்னுடன் இருக்கும்படி நீர் தந்த அந்த பெண் மரத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நானும் உண்டேன் என்றான். ஆண்டவராகிய கடவுள், நீ ஏன் இவ்வாறு செய்தாய் என்று பெண்ணை கேட்க, அதற்கு பெண், பாம்பு என்னை ஏமாற்றியது, நானும் உண்டேன். ஆண்டவராகிய கடவுள் பாம்பிடம், நீ இவ்வாறு செய்ததால் கால்நடைகள் காட்டு விலங்குகள் அனைத்திலும் சபிக்கப்பட்டிருப்பாய்.
உன் வயிற்றினால் ஊர்ந்து உன் வாழ்நாள் எல்லாம் புழுதியை தின்பாய். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிங்காலை காயப்படுத்துவாய் என்றார். அவர் பெண்ணிடம், உன் மகப்பேற்றின் வேதனையை மிகுதியாக்குவேன், வேதனையில் நீ குழந்தைகள் பெறுவாய். ஆயினும் உன் கணவன் மேல் வேட்கை கொள்வாய், அவனோ உன்னை ஆள்வான் என்றார். அவர் மனிதனிடம், உன் மனைவியின் சொல்லை கேட்டு உண்ணக்கூடாது என்று நான் கட்டளையிட்டு விலக்கிய மரத்திலிருந்து நீ உண்டதால் உன் பொருட்டு நிலம் சபிக்கப்பட்டுள்ளது. உன் வாழ்நாளெல்லாம் வருந்தி அதன் பயனை உழைத்து நீ உண்பாய். முட்செடியையும் முட்புதரையும் உனக்கு அது முளைப்பிக்கும். வயல்வெளி பயிர்களை நீ உண்பாய். நீ மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டதால் அதற்கு திரும்பும் வரை நெற்றி வியர்வை நிலத்தில் விழ உழைத்து உன் உணவை உண்பாய். நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்றார். இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட விவிலியத்தின் தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் ஆறு முதல் பத்தொன்பது வரை உள்ள வசனங்கள் அடிப்படையான விஷயங்கள் ஆகும். இந்த வசனங்களில் கடவுளின் கட்டளையை மீறியது பாவமாகிவிட்டது. இறை மனித உறவு அறுந்து விட்டது. எனவே மனிதன் ஓடி ஒளிகிறான். ஆனால் கடவுள் மனிதனை தேடுகிறார், மனிதனிடம் உரையாடுகிறார். நான் உண்ணக்கூடாது என்று சொன்னதை உண்டாயோ என்று கேட்கிறார். ஆதாம் தன் தவறை ஒத்துக்கொள்ளவில்லை, மன்னிப்பும் கேட்கவில்லை. மாறாக கடவுள் மீதே பழி போடுகிறான். அதாவது, என்னுடன் இருக்கும்படி நீர் தந்த அந்த பெண் மரத்தின் கனியை எனக்கு தந்தாள், நானும் உண்டேன் என்று தன்னை நியாயப்படுத்துகிறார். நீ ஏன் இவ்வாறு செய்தாய் என்று கடவுள் பெண்ணை கேட்க அவளும் தன் தவறை ஒப்புக்கொள்ளவில்லை, மன்னிப்பு கேட்கவில்லை. மாறாக பாம்பு என்னை ஏமாற்றியது என்று தன்னை நியாயப்படுத்துகிறாள்.
தங்கள் தவறுகளை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்காமல் தங்களை நியாயப்படுத்தியதால் கடவுளிடமிருந்து தண்டனை தீர்ப்பும் வாக்குறுதியும் வெளிப்படுகிறது. வாக்குறுதி என்னவென்றால், உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிங்காலை காயப்படுத்துவாய். இதுதான் வாக்குறுதி. பாவத்தினால் மனிதன் எதை இழந்தான்? தொடக்க நூல் அதிகாரம் ஒன்று வசனங்கள் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு வரை உள்ள பகுதியில், அப்பொழுது கடவுள் மானிடரை நம் உருவிலும் நம் சாயலிலும் உண்டாக்குவோம், அவர்கள் கடல் மீன்களையும் வானத்து பறவைகளையும் கால்நடைகளையும் மண்ணுலகு முழுவதையும் நிலத்தில் ஊர்வன யாவற்றையும் ஆளட்டும் என்று சொல்லி ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்து அவர்களுக்கு ஆசி வழங்கி பலுகி பெருகி மண்ணுலகை நிரப்புங்கள், அதை உங்கள் ஆற்றலுக்கு உட்படுத்துங்கள். கடல் மீன்கள், வானத்து பறவைகள், நிலத்தில் ஊர்ந்து உயிர் வாழ்வன அனைத்தையும் ஆளுங்கள் என்றார். தொடக்க நூல் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபது வரை உள்ள பகுதியில் ஆண்டவராகிய கடவுள் மண்ணிலிருந்து எல்லா காட்டு விலங்குகளையும் வானத்து பறவைகளையும் உருவாக்கி அவற்றிற்கு மனிதன் என்ன பெயரிடுவான் என்று பார்க்க அவற்றை அவனிடம் கொண்டு வந்தார். உயிருள்ள ஒவ்வொன்றுக்கும் அவன் என்ன பெயரிட்டானோ அதுவே அதன் பெயராயிற்று. கால்நடைகள், வானத்து பறவைகள், காட்டு விலங்குகள் ஆகிய எல்லாவற்றிற்கும் மனிதன் பெயரிட்டான். இப்படிப்பட்ட அதிகாரத்தையும் மாட்சியையும் பாவத்தினால் மனிதன் இழந்து போனான். இந்த அதிகாரத்தையும் மாட்சியையும் மனிதனுக்கு மீட்டுக் கொடுக்கவே கடவுள் வாக்குறுதி கொடுத்தார். அந்த வாக்குறுதிதான் உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிங்காலை காயப்படுத்துவாய் என்பது. இங்கே பெண் என்று குறிக்கப்படுவது மரியாளையும், பெண்ணின் வித்து என்று குறிக்கப்படுவது இயேசு கிறிஸ்துவையும் குறிக்கிறது.
இந்த நிகழ்ச்சி விவிலியத்தின் அடிப்படையான நிகழ்ச்சியாகும். ஆனால் குர்ஆனை பொறுத்தவரை இந்நிகழ்ச்சி எப்படி எழுதப்பட்டிருக்கிறது என்றால், அதிகாரம் ஏழு சூரத்துல் அக்ராப் வசனங்கள் பதினொன்று முதல் இருபத்தி ஏழு வரை உள்ள பகுதியில், நிச்சயமாக நாம் உங்களை படைக்க கருதி உங்களை உங்கள் முதல் தந்தையாகிய ஆதமை உருவமைத்தோம். பின்னர் நாம் வானவர்களை நோக்கி ஆதமுக்கு சிரம் பணியுங்கள் என கட்டளையிட்டோம். இப்லீஸை தவிர மற்ற வானவர்கள் அனைவரும் அவருக்கு பணிந்தார்கள். அவன் பணியவில்லை. ஆகவே இறைவன் இப்லீஸை நோக்கி, நான் உனக்கு கட்டளையிட்ட சமயத்தில் நீ சிரம் பணியாதிருக்கும்படி உன்னை தடை செய்தது எது என்று கேட்க, அதற்கு இப்லீஸ், நான் அவரை விட மேலானவன், ஏனென்றால் நீ என்னை நெருப்பால் படைத்தாய், அவரை களிமண்ணால் படைத்திருக்கிறாய், களிமண்ணை விட நெருப்பு உயர்ந்தது என்று இருமாப்புடன் கூறினான். அதற்கு இறைவன், இதிலிருந்து நீ இறங்கிவிடு, நீ பெருமை கொள்வதற்கு இங்கு இடமில்லை, உன் பெருமையின் காரணமாக நிச்சயமாக நீ சிறுமை பட்டவனாகிவிட்டாய், ஆதலால் இதிலிருந்து நீ வெளியேறிவிடு என்று கூறினான். அதற்கு இப்லீஸாகிய அவன், இறந்தவர்களை எழுப்பும் நாள் வரை எனக்கு அவகாசம் அளி என்று கேட்டான். அதற்கு இறைவன், நிச்சயமாக நீ அவ்வாறே அவகாசம் அளிக்கப்பட்டிருக்கிறாய் என்று கூறினான். அதற்கு இப்லீஸ் இறைவனை நோக்கி, நீ என்னை பங்கப்படுத்தியதால் ஆதமுடைய சந்ததிகளாகிய அவர்கள் உன் நேரான வழியில் செல்லாது தடை செய்ய வழிமறித்து அதில் உட்கார்ந்து கொள்வேன் என்றும், பிறகு நிச்சயமாக அவர்களுக்கு முன்னும் பின்னும் அவர்களின் வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் அவர்களிடம் வந்து அவர்களை வழி கெடுத்துக் கொண்டே இருப்பேன். ஆகவே அவர்களில் பெரும்பாலானவர்களை உனக்கு நன்றி செலுத்துபவர்களாக நீ காண மாட்டாய் என்றும் கூறினான்.
அதற்கு இறைவன், நீ நிந்திக்கப்பட்டவனாகவும் விரட்டப்பட்டவனாகவும் இதிலிருந்து வெளியேறிவிடு. நிச்சயமாக உன்னையும் எவர்கள் உன்னை பின்பற்றினார்களோ அவர்களையும் ஆக உங்கள் அனைவரையும் கொண்டு நரகத்தை நிரப்புவேன் என்று கூறினான். பின்னர் இறைவன் ஆதமை நோக்கி, ஆதமே, நீர் உமது மனைவியுடன் இச்சோலையில் வசித்திரும். நீங்கள் இருவரும் விரும்பிய இடத்திலெல்லாம் சென்று விரும்பியவற்றையெல்லாம் புசியுங்கள். எனினும் இந்த மரத்தின் சமீபத்தில் கூட நீங்கள் செல்லாதீர்கள். அவ்வாறு சென்றால் அதனால் உங்களுக்கு நீங்களே தீங்கிழைத்து கொண்டவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று கூறினான். எனினும் அவ்விருவரும் மறைந்திருந்த அவர்களுடைய மானத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்துவதற்காக இப்லீஸாகிய சைத்தான் தவறான எண்ணத்தை அவர்கள் மனதில் ஊசலாடச் செய்து அவர்களை நோக்கி, அதன் கனியை புசித்தால் நீங்கள் இருவரும் வானவர்களாகவோ அல்லது மரணமற்றவர்களாகவோ ஆகிவிடுவீர்கள் என்பதற்காகவே தவிர வேறெதற்காகவும் உங்கள் இறைவன் இம்மரத்தை விட்டு உங்களை தடுக்கவில்லை என்று கூறியதுடன், நிச்சயமாக நான் உங்களுக்கு நன்மையையே கருதுகிறேன் என்று அவ்விருவரிடமும் சத்தியமும் செய்து அவர்களை மயக்கி அம்மரத்தின் கனியை புசிப்பதற்காக அதன் பக்கம் அவர்களை செல்ல வைத்தான். அவ்விருவரும் அம்மரத்தின் பழத்தை சுவைக்கவே அவ்விருவரின் மர்ம உறுப்புகளும் அவர்களுக்கு தெரிந்து அச்சோலையின் இலையை கொண்டு தங்களை மூடிக்கொள்ள அவர்கள் முயற்சித்தனர். அது சமயம் இறைவன், அம்மரத்தை விட்டும் நான் உங்களை தடுத்திருக்கவில்லையா? நிச்சயமாக சைத்தான் உங்கள் இருவருக்கும் பகிரங்கமான எதிரி என்றும் நான் உங்களுக்கு கூறவில்லையா என்று அவ்விருவரையும் அழைத்து கூறினான். அதற்கு அவர்கள், எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்துக் கொண்டோம். நீ எங்களை மன்னித்து எங்களுக்கு அருள் புரியாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டம் அடைந்தவர்களாகி விடுவோம் என்று பிரார்த்தித்து கூறினார்.
அதற்கு இறைவன், இதிலிருந்து நீங்கள் வெளியேறி விடுங்கள், உங்களில் ஒருவர் மற்றவருக்கு எதிரியாகி விடுவீர்கள். பூமியில்தான் உங்களுக்கு தங்குமிடம் உண்டு, அதில் ஒரு காலம் வரை சுகம் அனுபவிக்கலாம் என்று கூறினான். அதிலேயே நீங்கள் உயிர் வாழ்வீர்கள், அதிலேயே நீங்கள் இறப்பீர்கள். பின்னர் ஒரு நாளில் அதிலிருந்து எழுப்பவும் படுவீர்கள் என்றும் கூறினான். ஆதமுடைய மக்களே, உங்கள் மானத்தை மறைக்கக்கூடிய, உங்களை அலங்கரிக்கக்கூடிய ஆடைகளை நிச்சயமாக நாம் உங்களுக்கு அருள் புரிந்திருக்கிறோம். எனினும் பாவங்களை மறைத்துவிடக்கூடிய இறை அச்சம் எனும் ஆடைதான் மிக்க மேலானது. இவை அனைத்தும் அல்லாஹுடைய வசனங்களாகும். இவற்றை கொண்டு அவர்கள் நல்லுணர்ச்சி பெறுவார்களாக. ஆதமுடைய மக்களே, சைத்தான் உங்கள் தாய் தந்தையை அவர்கள் இன்பமுடன் வசித்து வந்த சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றி துன்பத்திற்குள்ளாக்கியது போல உங்களையும் துன்பத்திற்குள்ளாக்கிவிட வேண்டாம். அவர்களுடைய மானத்தை அவர்களுக்கு காண்பிப்பதற்காக அவன் அவர்களுடைய ஆடையை களைந்து விட்டான். நிச்சயமாக அவனும் அவனுடைய இனத்தாரும் நீங்கள் அவர்களை காண முடியாதவாறு மறைவாக இருந்து கொண்டு உங்களை வழிகெடுக்க சமயம் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். நிச்சயமாக நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்குத்தான் அந்த சைத்தான்களை நாம் நண்பர்களாக்கி இருக்கிறோம். இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட குர்ஆன் வசனங்களில் மனிதனுக்கு எந்த அதிகாரமும் மாட்சியும் கொடுக்கப்படவில்லை. விவிலியத்தில் சொல்லப்பட்டுள்ளது போல் வாக்குறுதியும் இல்லை. அடிப்படையிலேயே விவிலியமும் குர்ஆனும் வேறுபடுகிறது. விவிலியத்தில் ஆதாமும் ஏவாளும் தங்கள் தவறை ஒப்புக்கொள்ளவில்லை, மன்னிப்பும் கேட்கவில்லை. மாறாக ஒருவர் மீது ஒருவர் பழி போட்டு தங்களை நியாயப்படுத்துகிறார்கள். அதனால் தண்டனை தீர்ப்பும் வாக்குறுதியும் கொடுக்கப்படுகிறது. ஆனால் குர்ஆனில் ஆதமும் ஏவாளும் தங்கள் தவறை ஒப்புக்கொள்கிறார்கள். ஒருவர் மீது ஒருவர் பழி போடவில்லை, மாறாக மன்னிப்பு கோருகிறார்கள். எனவே தண்டனை தீர்ப்புக்கும் வாக்குறுதிக்கும் அவசியமில்லை. எனவே விவிலியமும் குர்ஆனும் வேறுபடுகிறது.
அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை பாகம் நாற்பத்தி நான்கு அடிப்படை புரிந்துணர்வு பாகம் ஒன்று நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.